ಮಸಾಲೆ ದೋಸೆ ರೆಡಿ ಅಣ್ಣಗೈ ಮಾತ್ರೆ ಒಂದ್ ಮಸಾಲೆ ದೋಸೆ ಮಲ್ತದಲಿ ಎತ್ತು ಸೂಪರ್ ಸಿಂಪಲ್ ಅದು ಇಲ್ಲೆಡೆ ಮಸಾಲೆ ದೋಸೆ ಮಲ್ಕೊಲಿ ಇಂಕ ಮಸಾಲೆ ದೋಸೆ ಬಂಡೆ ಮಸ್ತ್ ಇಷ್ಟ ಹೋಟೆಲ್ ಕೂಡ ಜಾಸ್ತಿ ಅದು ತಿಂದ ಮೇಲೆ ಮಸಾಲೆ ದೋಸೆನು ಅಂಚದು ಸೂಪರಾದ ಬೇಯ್ದೆ ಈಗ ಟೈಮ್ ಅಂತಲಿ ಹೋಟೆಲ್ ಆ ರೀತಿ ಬೇಯ್ದು ಅಂಚೆನೂ ಉಂಟಲಿ ಕಲರ್ ಕಲರ್ ಚೇಂಜ್ ಆಗಬಂದ ಬಂಡೆ ನಮ್ಮ ಸಕ್ಕರೆ ಬಾಳ್ದು ಮಿಕ್ಸ್ ಮಲ್ಕೋತ ಸಕ್ಕರೆ ಉಪ್ಪು ಬಾಳ್ದು ಮಿಕ್ಸ್ ಮಲ್ಕನಾಗ ಕಲ್ಲರು ಬರ್ಕೊಂಡು மசால தோசை மல்பா ஏனே ரெடி மலு தந்து கைஸ் ரெண்டு ரெண்டுலோட்டி சோசிட்டு அஞ்சனே ஒன்ச்சமச்சு மெத்தை நாலு தொகரி நாலு கடலைபழை அர கப்பு உருது இப்போ பார்த்து லாய் எக் க்ளீர் மல்தர பார்க்கை மசாலா தோசை மல்தீயே கைஸ் துளிண்ட் மலு நிச்சயம் அஞ்சனி கம்பு சட்னி மலப்பெல்லாம் தச்சப்பே அஞ்சனை பட்டாட்டது பாஜி இஞ்சி மலப்பெல்லாம் தச்சப்பா நைட்டு பார்த்தித்தே பதிலரத்தை காணலாக்கு கிரைண்ட் மே முச்சல் திக்க பட்டாட்ட பாஜி மல்பர எண்ணது தந்தை ஐந்து ஸ்பூன் எண்ணெய் தந்தை அஞ்சு ரெண்டு நீரு கட்டுமல்தே நீரு ரெண்டு கட்டுமலே ரெண்டு காய் முஞ்சி தரி हाँ चाहिए अर्ध चमच जो उद्पू उ अर्ध चमच कडे बे उद रेसमी अर्ध चमचल कासमी पाड़का उड़ पाड़का ఫ్రై మడల వెల్ కేంపు కల్ బరుడు బజి మల్పర మంగి సులభ ఉండు

ஏன்னா காய்மச்சு பாடுது நெனை பாலி கூட திண்டப்துரு காரக்காரி காய் மஞ்சு பாடு சூரு உப்பு பாடுக ருச்சிக்கு தக்க உப்பு ருச்சிக்கு தக்க உப்பு உப்பு ஃபஸ்ட்டு கடிம ஜாஸ்தி எண்டர் ஆகிது கடிம எண்டை பாடுறாக்கோஸ்க்கு ஃபிரைமா நாலு பட்டாட்டை வேய்பது சிப்பது எத்தது கட் மாந்தே பட்டாட்டை பாடுகா பட்டாட்டை பாடி பக்கூர் மஞ்சள் பாடுகா சூர் மஞ்சள் பாடு மேலே மஞ்சள் ஜாஸ்தி எண்டெல்லாம்

పత్ నిమిషవరకు బాజి బు రెడీ ఆయన బటాటె దుంబే బయపదు రెడీ మల్తి పతి అయికొస్కర శా మిక్స్ మోటల్ కూడా జాస్తి మసాలా దోసెని ఇష్ట మస్ కూడా మసాలా దోసన తింటీన అని చూ మసాలా దోసీ బాజీ రెడీ అండి ಆಜಿ ಹಾಯಿಂದ ಕೆಂಪು ಚಟ್ನಿ ಕೆಂಪು ಚಟ್ನಿ ಮಲ್ಪಗ ಒಂದು ಸೈಡ್ ಇಪ್ಪಾಡು ಮುಚ್ಚಾಲದಿಕ್ಕ ಕೆಂಪು ಚಟ್ನಿ ಮಲ್ಪರ ಅರ್ಧ ನೀರುಳ್ಳಿ ಮುಂಚೆನೆ ಆಜಿ ಬೆಳ್ಳುಳ್ಳಿ ಪತ್ತು ಮುಂಚೆ ಬೇಸಿನ ಪಾಡ್ದು ರೆಡಿ ಮಲ್ತೈತೆ ಮುಂಚೆನೆ ಚೂರು ಪುಳಿ சூரு நீர் படுத்து கட்டி நான் இப்போ உப்பு பாடித்தே ருச்சிக்கு தக்கத்து உப்பு பாடன்குச்சிக்கு தக்காத்து முயண்ட் மரக்கி மல்தே இல்லை கிரைண்ட் மல தோஜா ஜானு பஜ்ஜீல பூர பாடுதித்தே பாலே புல் பண்து அவு ஸ்கிட்ட பஜ்ஜீ பூர பாடு பஜ்ஜி பாண்டு சூப்பர் அப்படுத்து காவலில் எல்லாரும் தி நீ ரெடி அனுக்காய்லி முஞ்சனே காவலில் வெச்சாரதைத்தை எண்ணெல்ல துப்பெல்லாம் பாடு சூப்பர் அப்பண்டு ஏன் பஜிலாவே பஜில் பாடனே தோஜாரா ஆயிடுச்சு என்ன மக உப்பா தோட தோஜாரா ஆயிடுச்சு அவு கிரைண்ட் மல்ப்புணேன் பாடு பஜில் ஏ ரோட்டை பாடன்த்த ஒஞ்சி தோஜா உப்பு நெட்டு ஒன் தாட பஜில் அந்த ஒட்டு கிரைண்ட் மல்ப்புனக்கு கிரைண்ட் மல்தாடு ஏன் சப்பிரேட்டு கிரைண்ட் மல்தே కావాలి పై పచ్చు మీడియం దీక గ్యాస్ కింపు చట్నీ మార్చ ఏది బోడట్ కింపు చట్టి పెట్టండి ఎన్నె బాధగా அழுது பக்கம் துப்ப பாடுகள் துப்ப பாடுல பாஜி ரெடி மாற்றி நான் பாடுதோக்கு காயாடு மக்காடு ப்ளேட்டு ரெடி அண்ட் ப்ளேட்டு பட் எது சூப்பர் அது வைக்கிற குடஞ்சி மசாலா தோசை மலப்பா

பாஜி கே உப்பு சக்கு மந்த் போட் ஒரே நீர்லே ஃபிரை மாத்திர உப்பு பாடுபாத்த கைஸ் பக்க பாஜி உப்பு தூடுவா ரொச்சிக்கு தக்காடாக்கு மக்க மந்த் தோடாக்கு பாஜ் மலக்கினாகல சோக்கு காயாடு சிம்பல் அது இல்ல மசாலா தோசை மல்தி நின்று ரெடி மல்போலிந்து இனித்தோட திருப்பதுக்குரிய கைஸ் சோக்கு காயாடு முச்சால் திக்கா மசாலா தோசை ரெடி அண்ட் கைஸ் ಮಾತಾರೆ ಒಂಜಿ ಅಂಜು ಮಸಾಲೆ ದೋಸೆ ಮಲ್ತತ್ತಲ್ಲಿ ಏತು ಸೂಪರದ ಸಿಂಪಲ್ ಅದು ಇಲ್ಲಡೆ ಮಸಾಲೆ ದೋಸೆ ಮಲ್ಪಲಿ ಹೆಂಗೆ ಮಸಾಲೆ ದೋಸೆ ಪಂಡ ಮಸ್ತ್ ಇಷ್ಟ ಹೋಟೆಲ್ ಪೂಂಡೆ ಜಾಸ್ತಿ ಅದು ತಿಂದು ತಿನೇ ಮಸಾಲೆ ದೋಸೆನು ಅಂಚದು ಸೂಪರಾದ ಬೈದ ಟ್ರೈ ಮಲ್ಪಲಿ ತಲೆ ಏತು ಶೋಕು ಬೈದು ಬಂಡದಕ್ಕೆ ಹೊಟ್ಟೆಲ್ಲು ಆ ರೀತಿ ಬೈದ ಅಂಚೆ ಉಂಡತ್ತಲ್ಲಿ ಕಲರ್ ಪ್ರ ಕಲರ್ ಚೇಂಜ್ ಆಗ್ತದೆ ಪಂಡ ಬಂಡೆ ನಮ್ಮ ಸಕ್ಕರೆ ಪಾರ್ದು ಮಿಕ್ಸ್ ಮಲ್ಪತ್ತ ಸಕ್ಕರೆ ಉಪ್ಪು ಪಾರ್ದು ಮಿಕ್ಸ್ ಮಲ್ಪನಾಗ ಚ ಕಲ್ಲರು ಬರ್ಪುಂಡು ಕೆಲವು ಜನ ಬಂದು ಪಿರಿ ಹೆಂಗೆ ಗೊಟ್ಟೆ ಬಂದ್ತಿಲ್ಲಕ್ಕನೇ ಆಪುಜಿ ಇಲ್ಲ ದೋಸೆ ಆಪು ನಮ್ಮ ಟ್ರೈ ಮಲ್ಬಿಡಿ ಆಪ್ ಹೊರ ಫಸ್ಟ್ ಕಲ್ಪಿನ ಓರನ್ ಮಿಸ್ ಹಾಕ್ಬಿಡ್ ಅಂಚಿ ಇಂಚು ಹಾಲು ಅನ್ಪರ ಆಪುಜಿ ಬೊಕ್ಕ ಮಸಾಲೆ ದೋಸೆ ರೆಡಿ ಮಲ್ತು ಅಂತಲಕ್ಕೇ ಕರೆಕ್ಟ್ ಅದು ಬರ್ಪುಂಡು ನಮಗೆ ಏತ್ ಸೈಜ್ ಮಲ್ಲ ಬಿಡ್ರೆ ದೋಸೆ ಮಲ್ಪಲಿ ಸೂಪರ್ ಸೂಪರಾಯ್ತು ಬದ್ದು ಕೊಡಿ ನೈಟ್ ಅರಿಪಾಡ್ತಿದ್ದೇನೆ ಕಾಂಡ ಗ್ರೈಂಡ್ ಮಲ್ತೆ ಅಂಚೆ ಮೂಜಿ ನಾಲ್ಕು ಗಂಟೆ ಅನಾಗ ಮಸಾಲೆ ದೋಸೆ ಮಲ್ಪರ ರೆಡಿ ಆಂಡ್ ఎక్కడ గేత్త బోడ అత మసాలా దోసే మే బచ్చాయ్ కట్ మల్పుగా బోడిర ఇరగించ హాయ్ లెంచుకో ఓపెన్ మల్పుగా பச்சங்க சீப்பூச்சிக்க ప్లేట్ మార్గా ప్లేట్ వాడ కట్ మెడ్ జన కాతు ఉంద పిరటే పిరట్ అయితే పిరటి వందలేర ప్లేట్ కట్ మళ్ళీ కట్ మూరీ ఇంకే కాతుకులేరు చూరి కట్ మరి డేంజర్ హైక్లో దాక్కు మెత్త గోడు దక్కరల్ కట్లే పూర పడుతు ఆ జా புர் உண்டல கெம்பு கெம்பு உண்டு

ಅವ್ಲು ಚಕ್ ಮಲ್ತುದ್ ಕಟ್ ಮಲ್ತುದು ತೂದು ತಿಂದುದು ಎಡ್ಡೆಡ್ ಕೊನಲೆ ಕೊನಲೆ ಪಂಡೆರ್ ಹ್ಮ್ ಅದು ಬನ್ಪುರ್ ಅಕ್ಲೆ ಸೆಲಡ್ ಪನ್ಪುರ್ ಸರಿ ನ ಮಕ್ಕಲ ಒಂಚೂರು ಚಕ್ ಮಲ್ಪುಡು ಅಪನತ ಹ್ಮ್ ದುಡ್ಡು ಕೊರ್ನಿಕ್ ತಕ್ಕ ಹ್ಮ್ ತುಳೆ ಎಂಚ ಉಂಡು ಕಾಳಿ ತಿನರ್ ಬಲ್ಲಿ ಸೀತಾಪ್ನೆ ಬಯಡ್ ತಿಂದುಂಡ ಕಾಂಡೆ ತಿಂದುಂಡ ಮದ್ಯನ್ ತಿಂಡ ಐಕ್ ಮಂತೆ ಚೂರು ಉಪ್ಪು ಪಾಡ್ ಉಪ್ಪು ಪಾರ್ಡ್ ತಿಂದು ಡಾಲಪ್ನೆ ಸೀತಾಪ್ಜಿ ಹ್ಮ್ उपाध दिन का हम सामा दिन का था